தமிழ்நாடு அனைத்து மின்பணியாளர் முன்னேற்ற நல சங்கத்தின் பதிமூணாவது ஆண்டு விழா இன்று கொண்டாடப்பட உள்ளது. பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மின்பணியாளர்களுக்கு ஃபயர் சேஃப்டி கிளாஸும், எக்ஸ்டிங்யூஷரை எப்படி பயன்படுத்த வேண்டும், சோலார் பயிற்சி, சோலாரில் எப்படி டிசி மோட்டாரை வைத்து தண்ணி எடுப்பது என்பதையும், மேஜிக் ஷோ, மதிய உணவளித்து இதன் தொடர்ச்சியை நீங்கள் காண்க.
சேஃப்டின்றது கண்டிப்பாக இன்னைக்கு முக்கியமானது. ஸோ அதில் இன்னைக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன முயற்சி, எலக்ட்ரிக்கல் ஃபயர் ஃபயர் ஆகுது அப்படின்னா அதை எப்படி அணைக்கணும், எப்படி அதை அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த கிளாஸ் எடுத்தாரு. என்னோட பேர் கல்யாணம், என்னோட ஃபேக்ட்ரி வந்து மணலியில் இருக்குது. ஸோ செல்லும் ட்ரைனரை welcome பண்ணுறேன். வாங்க.
நான் வந்து ஊக்குவிக்கிறதுக்காக சங்கத்தில் உறுப்பினர் ஆகணுன்றதுக்காக சொன்னார். நிறுவனர் என்ன சொல்றாரு, எல்லாருமே நம்ம உறுப்பினர் தான், உறுப்பினர் ஆகிடுவாங்க, எல்லாருக்குமே கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ அனைவருக்கும் அவருக்கு நான் த-, த-, என்னுடைய சார்பாக, அஹ், நிறுவனர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் ஒரு புத்தகம் அப்படி பதினாலாவது ஆண்டு விழாவா நிறுவனர் அவர்கள் அறிவிக்க சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழு பதினான்காவது ஆண்டு விழா. அடுத்த மாதமே அரங்கத்தை ப-, பதிவு செஞ்சுட்டு தொடர்ந்து மின் நிறுவனங்களை எ-, எத்தனை பேர் நம்மளால் அதிகபட்சமா வர வைக்க முடியுமோ, ஒரு பெரிய கருத்தரங்க மாதிரி நிகழ்ச்சி, ஒரு பெரிய மாநாடு போல, ஒரு உள்ளரங்கமாகவும் பெரிய மாநாடாகவும் நடத்துகிற மாதிரி திட்டமிட்டிருக்கு. ஒரு ஆறு மாதம் கடுமையான உழைப்பு ஆண்டு விழா வரைக்கும் நீங்களும் ஒத்துழைப்பு தந்து இந்த விழா, அந்த பதினான்காம் ஆண்டு விழா, இந்த நடந்து, நடந்து கொண்டிருக்கிற பதிமூணாம் ஆண்டு விழா வெற்றி அடைவதற்கு உங்களோட ஒத்துழைப்பை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அனைவருக்கும் ஆண்டு விழா வந்துருச்சா சார்? ஆறுமுகம் சார் கொடுத்தாச்சா? அப்போ பயிற்சியை தூக்கிடலாமா? சரி சரி சார். சார் செல்வகுமார் சார், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்.
Good morning. Right sir. இப்போ நம்ம நான் ஒரு அடுத்த ஒரு அஹ், என்னோட பேர் செல்வாங்க சார். நான் நம்ம திருச்செந்தூர் கேஸ் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் சார்ந்து நான் வந்திருக்கேன். நம்ம கொஞ்சம் அடுத்த ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முக்கால் மணி நேரத்துக்கு நம்ம வேலை செய்கிற இடத்துல மின் அஹ், விபத்து சம்பந்தமான பாதுகாப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு மின் விபத்து ஏற்படுறப்ப நம்ம என்னென்ன செய்யணும், ஓ, நம்ம கூட இருக்கவங்களையும் நம்மளையும் எப்படி காப்பாற்றணுன்றத பற்றி ஒரு புரிதலுக்கு வர போகிறோம். ஓகேங்களா சார்? ஸோ நிறையா நான் எனக்கு தெரிஞ்ச சொல்கிறேன். நான் இந்த ஃபீல்டில் தான் கடந்த ஒரு முப்பது ஆண்டுகளாக இருக்கேன். நான் எனக்கு தெரிஞ்ச சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க சார். ஓகேங்களா? ஸோ நிறைய கேள்வி பதில் மாதிரி எடுத்துக்கலாம். இவர் சார் கல்யாண் சார், திருச்செந்தூர் கேஸு. எங்களுக்கு ஆஃபீஸ் அம்பத்தூரில் இருக்குது, ஃபேக்ட்ரி மணலியில் இருக்குது. நாங்கள் இந்த மாதிரி சேஃப்டி ரிலேட்டடு தீயணைக்கும் கருவிகள் தயாரிப்பில் இருக்கோம். இப்போது நீங்கள் பேனல்லாம் தீ ஏற்படுறப்ப, இப்போது அரசாங்கம் இதுபடி பார்த்தீங்கன்னா அந்த பேனலில் தீயை வந்து அதுவாக அணைக்கிறதுக்கு சப்ரஷன் சிஸ்டம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது தீ ஏற்படுறப்ப அதுவே தீயை அணைச்சிடும். அந்த மாதிரி சிஸ்டம் நம்ம ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்லாம் பண்ணித்தரோம். இந்த கருவி வெளியே போய் பயன்படுத்தி பார்க்க போகிறோம், எப்படி இந்த நெருப்பை அணைக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து நம்ம வேலை செய்கிற இடத்துல மின் விபத்தோ தீ விபத்தோ ஏற்பட்டால் நம்ம அதை எப்படி சரி பண்ணுறது, அந்த நேரத்தில் அதை அதை க தடுத்து நம்ம எப்படி காப்பாற்றுறதுன்னு பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் கேள்விகள் கேட்க முடியுமா சார்? என்னோட பேர் செல்வா. ஓகேங்களா? ரைட். உங்களெல்லாம் சந்திக்கிறதுக்காண்டி இன்றைக்கி வந்திருக்கேன். எனக்கு கொஞ்சம் ஏற்கனவே இந்த மாதிரி மின்துறையில் கொஞ்சம் அனுபவம் இருக்குது. நான் பவர் பிளான்ட் இருக்கு இல்லைங்களா, நம்ம தூத்துக்குடி மேட்டூர் அந்த மாதிரி பவர் பிளான்ட்டு, அப்புறம் காடாம்பாறை மாதிரி எல்லா பவர் ஹவுஸ்லேயும் நான் முக்கியமாக அந்த பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது ஒரு ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஆளை எப்படி காப்பாற்றுறேன்ட்டு நம்ம ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாக் கொடுத்து காப்பாற்ற போகிறோம். அவ்வளோ, அவங்க மேலே இருக்காது, நாங்கள் ஒரு ஆள் மேலே கொடுத்து உங்களை காப்பாற்றுவோம். உங்களுக்கு ஓகே தானே சார்? பண்ணலாம் இல்லையா? ஒன்றும் தப்பு இல்லையா? கொஞ்சம் உங்கள் கேள்விக்கு மட்டும் நான் பதில் சொல்கிறேன். உங்களுக்கு புரியலன்னா சொல்லுங்கள், நான் கொஞ்சம் திருப்பி உங்களுக்கு அதை திருப்பி சொல்ல பார்த்துக்கிறேன்.
டவுட் இருந்தால் கேளுங்க. ஏன்னா புரியலனா திரும்பி சொல்லுவார் சார். என்ன சொல்கிறாருன்ட்டு கொஞ்சம் பாருங்கள். எல்லாரும் கொஞ்சம் ஃபோனை சைலண்டில் போடுங்க. நம்ம சங்கத்தில் எல்லாம் வழிகாட்டு பிரகாரம் என்ன சொல்கிறோன்றது முதல்ல கொஞ்சம் உள்ளே வாங்க. ஃபோனை கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு சைலண்டில் வைங்க. ஏன்னா இது வந்து தீ விபத்துன்றது வந்து எல்லாருக்கும் ஒரு முக்கிய தெரிஞ்ச ஒரு விஷயம்.
இந்த பக்கம் இந்த ஏகேஜின்னு இருக்கும், அதுக்கு பக்கத்தில் இது இருக்கும். போங்க. நம்ம வேலை செய்கிற இடத்துல பயன்படுத்தக்கூடிய பொருள், ஹெல்மெட்டில் ஆரம்பித்து கையில் போடக்கூடிய க்ளவுஸு, காலில் போடக்கூடிய ஷூவு, அந்த மாதிரி எல்லாம் மேலே நீங்கள் வேலை செய்கிறப்ப கீழே விழாமல் இருக்கிறதுக்காண்டி இருக்கக்கூடிய பெல்ட், இதெல்லாம் பற்றி இதை பற்றி தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். நீங்கள் உங்கள் சந்தேகங்கள் கேளுங்க. ப்ளஸ் நம்ம வந்து பொதுவாக வேலை செய்கிற இடத்துல ஒரு தீ விபத்து எப்படி ஏற்படுது, அந்த தீ விபத்தை அணைக்கிறதுக்கு நம்ம என்ன கருவிகள் இருக்குது, தீ விபத்து ஏற்படுற நேரத்தில் தீ கருவி இல்லைன்னா எப்படி தீ அணைக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தர் எலக்ட்ரிக்கல் பாதிப்பு ஏற்படுறப்ப தெரியாம மின் இப்போ நீங்க மின் விபத்து நடக்கிற நேரத்துல நம்ம பெரும்பாலும் கேக்குதா சார்?
கேக்குது கேக்குதா? மைக் வேணும் தானே?
பாத்துக்கிறோம். ரைட்.
பண்ணி ரைட். ஸோ இப்போ கேட்குதா சார்? ரைட். இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸோட அந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு இந்த ட்ரைனிங்கு எக்ஸசைஸ் ரொம்ப சிம்பிள், உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலை, இருந்தாலும் நம்ம ஒரு எக்ஸசைஸோட பண்ணால் நல்லாயிருக்கும். எக்ஸசைஸ் ரொம்ப எளிமை சார். நான் ஒரு தடவை கை தட்டினா நீங்கள் உட்காந்த மாதிரி உங்கள் ரெண்டு கைகளை மாத்திரம் கொஞ்சம் மேலே தூக்க முடியுமா சார்? ஓகேங்களா சார்? கை தட்டினதுக்கு அப்புறம் சார், இப்போ இல்லை, கொஞ்சம் மெதுவாக பண்ணுங்க, அவசரம் இல்லை. ரெண்டு ஒரு தடவை தட்டினா ரெண்டு கையும் மேலே தூக்கணும், ரெண்டு தடவை தட்டினா உங்கள் கையை கீழே இருக்கணும். ஓகேங்களா சார்? ஒரு செஞ்சு பார்த்துடலாமா? எப்படி என்ன சார்? கொஞ்சம் தப்பா நினைக்காதீங்க. ரைட். ஸோ ஒரு தடவை தட்டினா கையை மேலே தூக்கணும். Right sir, very good. கை தட்ட வேண்டியது இல்லை. ஓகேங்களா? ரெண்டு தடவை தட்டினா கை கீழே போடணும், அவ்வளோதான். ரெடியா? கொஞ்சம் இது நம்ம எப்படி செய்யறதுன்னு மாத்திரம் பார்க்க போகிறோம். ரைட் சார், ரெண்டு இடம் தட்டினா கை கீழே இருக்குன்னு சொல்லுங்க சார். ஓகேங்களா? Very good sir, thank you very much. ஒரு மணி வரைக்கும் நீங்கள் இப்படி தான் சார் இருக்க போறீங்க. Okay, right sir, thank you very much. கீழே வைங்க.
இதோட மந்திரம் என்ன தெரியுமா? அவர் உங்க கட்டுக்குள்ள உங்களை அவர் அவர் கட்டுக்குள்ள எடுத்துன்னு வரதுக்காக ட்ரை பண்றார். ஏன்னா நீங்க செல்போனை நோண்டுறதோ இல்லை வேற யார் பக்கத்துக்கிட்ட பேசுறதோ இல்லாம கூர்ந்து அவர் சொல்றதை கவனிக்கணுன்றது தான் கான்செப்ட். ஃபோனை சைலண்ட்ல போட்டுருங்க, பிற்பாடு லஞ்ச் ஹவர்ல பேசிக்கலாம். சைலண்ட் மீன்ஸ் வைப்ரேட்டர்ல போட்டுருங்க.
ஸோ ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு சார் நான் வந்து ப்ராக்டிக்கலாக தான் நிறைய செய்ய போகிறேன் நான். ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம பழகி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பிஓடபிள்யூ அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்குது. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கூட உங்கள் இதில் போட்டிருந்தாங்க, அதுக்கு எட்டு லட்ச ரூபா தரதா பேசி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அந்த ஆக்டோட வேலை என்ன, பில்டிங் அண்ட் அதர் கான்ட்ராக்ட் ஒர்க்ஸரோட சேஃப்டிக்காண்டி கவர்மெண்ட்ல வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க வேலை செய்கிறப்ப அடிபடாமல் இருக்கிறதுக்கும், அடிபட்டா அதுக்கு பணம் வர மாதிரி இருக்கிறதுக்கும் ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டம் எப்போ பயன்படும்னா, நீங்கள் வேலை செய்கிறப்ப உயரத்தில் வேலை செய்கிறப்ப ஹெல்மெட் போட்டால் தான் அந்த சட்டம் பயன்படும். நீங்கள் காலில் வந்து தேவையான காலணி ஷூ போட்டிருந்தா தான் சட்டம் செல்லும். நீங்கள் இதெல்லாம் அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் எப்படி பயன்படுத்துறது, இதெல்லாம் பயன்படுத்தினா என்ன நமக்கு சாதகம் மாத்திரம் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா சார்? நிறைய கேள்வி கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அதே மாதிரி தீ விபத்து நடந்த நேரத்தில் தீ அணைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இந்த தீயணைப்பு உபகரணங்கள் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கும். ஓகேங்களா? என்னோட கேள்வி என்னன்னா, எத்தனை பேர் இந்த தீயணைப்பு உபகரணங்கள் இப்போ என்னோட உடம்புல நெருப்பு வந்துருச்சு, என்னோட சட்டையிலையோ இல்லை ட்ரெஸ்ஸுலையோ பிடிக்குது, இதை பயன்படுத்தலாமா கூடாதா சார்? பயன்படுத்தலாம்னு சொல்றவங்க மாத்திரம் கை தூக்குங்க சார். அதாவது ஒரு ஆள்ல நெருப்பு வரப்ப, ஒரு மனிதனுக்கு நெருப்பு வரப்ப இந்த கருவியை பயன்படுத்தலாம்னு சொல்றவங்க மாத்திரம் கை தூக்கு சார். Right, okay. ரெண்டாவது, பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். ரைட், இவர் தான் எனக்கு ஃப்ரெண்டு, நீங்கள் தான் எனக்கு ஃப்ரெண்டு, அவங்களாம் கொஞ்ச நேரம் எனக்கு எதிரி. ஓகேங்களா? ஏன்னா இந்த உபகரணங்கள் எதுவுமே ஒரு ஆள் மேலே பயன்படுத்தக்கூடாது சார். எது மேலே பயன்படுத்தக்கூடாது? ஆள் மேலே. தப்பா நினைக்காதீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அவங்களுக்கு தெரிய வரும் சார். எனக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இது தெரியாது. இந்த கருவிகள் நிறைய சினிமாக்கள்ல பார்த்தீங்கன்னா, திரைப்படங்கள்ல எல்லா நடிகருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆள் மேலே இதை பயன்படுத்திட்டாங்க.
பயன்படுத்தாத நடிகரே கிடையாது. ஆனா இங்க எதுக்கு மாத்திரம் சார்? பொருள்ல ஏற்படுற நெருப்பு மாத்திரம் தான் அணைக்க முடியுது. ஒரு பாக்ஸ் எரியுது, ஒரு பெட்ரோல் எரியுது, ஒரு பேனல் எரியுது, ஒரு கேஸ் பிடிக்குன்னா அது மாத்திரம் தான் பயன்படுத்தணும். ஆள் மேல பயன்படுத்தவே கூடாது. Okay sir. So இப்போ சொல்லுங்க பார்க்கலாம், எத்தனை பேர் இது ஆள் மேல பயன்படுத்த சொல்ல கை தூக்குங்க சார். ஸோ இப்போ உங்களுக்கு பதில் கிடைச்சிருச்சு. இது எது மேல பயன்படுத்துறது? பொருட்கள் மேல மாத்திரம் பயன்படுத்துறது. இப்போ ஆள் மேல நெருப்பு வந்தா என்ன பண்றது? நான் உங்களோட ஃப்ரெண்டு, ஒரு அரை மணி நேரத்துக்கு என்னோட உடம்புல நெருப்பு வந்துருச்சு, ஏதோ ஒரு ஒரு இடத்துல நான் தவறுதலா நெருப்பு என்னோட உடம்புக்கு பரவிடுச்சுன்னா என்னை காப்பாத்துறதுக்கு என்ன பண்ணுவீங்க? பக்கத்துல இருக்கக்கூடிய என்னென்ன பொருள்லாம் பயன்படுத்தலாம்? சில நண்பர்கள் போர்வைன்னு சொல்லியிருக்காங்க, கோணி போடலாம், சாக்கு போடலாம். எப்பன்னா போன மாசம் உங்கள்கிட்ட ஒன்றரை லட்ச ரூபா நான் காசு வாங்கியிருக்கேன், பத்து தடவை எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் கொடுத்துட்டீங்க, எப்ப தரீங்க? நான் தரவே இல்லைன்னா என் மேல சாக்கு போடலாம். கடன் கேட்டு தரவே இல்லைன்னா அவர் மேல சாக்கு போடலாம். ஈர சாக்கு போடலாம். அதுவும் எப்படின்னா ரெண்டு லட்ச ரூபா காசு வாங்கியிருந்தா. ஸோ இந்த சாக்கு ஒரு ஆள் மேல பயன்படுத்தக்கூடாதுன்றதான் இதோட புரிதல் சார். ஓகேங்களா? ஆள் மேல சாக்கு பயன்படுத்த கூடாது. பயன்படுத்தினா என்ன ஆகுதுன்னா, இப்போ தவறுதலா சார் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், என் மேல நீங்க ஒரு சாக்கு எடுத்து போடுறீங்கன்னா நெருப்பு அணைஞ்சிரும். ஹாஸ்பிட்டல் போனோன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, விஜய் ஹாஸ்பிட்டல் அவர் கை கொடுப்பாங்க, வெரி குட், வர வழியில கை கொடுங்க சார், மாரியப்பனை கொன்னுட்டீங்க, என் பேர் மாரியப்பன், கொன்னுட்டீங்கன்னு சொல்லுவாங்க. நெருப்பு அணைஞ்சிருக்கும். ஆனா என்ன ஆயிருக்கும், என் உடம்புக்கு பாதிப்பு வந்திருக்கும். என்னன்னா அது தேர்ட் டிகிரி பேர்ன் சொல்லுவாங்க. உடம்போட சாக்கு ஒட்டிரும், டாக்டர் கஷ்டப்பட்டு எடுப்பாங்க, அதுல உயிர் போயிடும். ஸோ நெருப்புல உயிர் போகல, எதுல உயிர் போச்சு? தவறா பயன்படுத்துற சாக்கு. இப்போ அதனால நமக்கு என்ன ஐடியா கிடைச்சிருக்குன்னா, என்ன பயன்படுத்தக்கூடாது? சாக்கு பயன்படுத்தக்கூடாது. ஆள் மேல நெருப்பு வரப்ப சாக்கு பயன்படுத்த கூடாது, பொருட்கள் மேல பயன்படுத்தலாம். புரியுதா சார்? அப்புறம் கம்பளி சொன்னீங்க, கம்பளியும் பயன்படுத்த கூடாது. என்ன பயன்படுத்தலாம்னா மிகச்சிறந்த மருந்து என்னன்னா, யாருக்காவது வாட்டர் பாட்டில் இருக்கா சார்? தண்ணீர் கையில தண்ணீர் வச்சிருக்கீங்களா? என்னோட ட்ரெஸ்ஸில் நெருப்பு வந்துருச்சு, போட்டிருக்க பேண்ட்டு சட்டையில் நெருப்பு வந்துருச்சுன்னா இந்த மாதிரி தண்ணீர் எடுத்து நீங்கள் தண்ணீர் அவங்க மேலே ஊற்றுனா இதான் மிகச்சிறந்த மருந்து. இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எய்டு சொல்லுவாங்க. முதல் ஃபர்ஸ்ட் எய்டு என்ன சார்? சாக்கோ ஏதோ கிடையாது. எது போடணும்? தண்ணீர் தான் ஊற்றணும். தண்ணீர் எப்படி ஊற்றுறது? இப்போ எனக்கு நெருப்பு வந்துருச்சு சார், என்னை காப்பாற்ற வராங்க, தண்ணீர் ஊற்றணும். ஊற்றுங்க சார். எப்படி ஊற்றணும்னா தலையிலேருந்து ஊற்றணும். ஊற்றுங்க சார், தலையில ஊற்றுங்க, திறந்து ஊற்றுங்க. ஓகேங்களா? திறந்து மேலே தலையிலேருந்து ஊற்றணும். எங்கேருந்து ஊற்றணும்? எங்கேருந்து ஊற்றணும்? ரொம்ப ஆர்வமாக இருக்காரு சார். ரைட், இந்த தலையில ஊற்றணும். ஆனா முதல் விஷயம் என்னன்னா, அவர் என்னை காப்பாற்ற, ஏன்னா அவருக்கு நான் ஃப்ரெண்டுனால என்னை காப்பாற்ற வர்றாரு, அவருக்கு நான் நண்பர்னால அதே சங்கத்துல இருக்க காப்பாற்ற வர்றீங்க. ஆனா அப்படிப்பட்ட ஆளை காப்பாத்துற கூட முதல்ல இந்த தண்ணி என்ன பண்ணா உங்க மேலே ஊத்திக்கணும். இதை திறந்து உங்க மேலே ஊத்திக்கங்க சார். ரைட், மூடிங்க சார். ஸோ எதுக்கு சார் மேல ஃபர்ஸ்ட் பயன்படுத்திக்கணும் தண்ணீரை? அவர் சில் ஆயிடுவார். அவர் கூலிங் ஆனதுனால நெருப்பு எந்த இருக்க நெருப்பு அவருக்கு பரவ வாய்ப்பு இல்லை, நெருப்பு பரவ வாய்ப்பு இல்லை. ஸோ ஒரு தீயணைக்கிறதுக்கு மிகச்சிறந்த மருந்து என்ன சார்? ஒரு ஹியூமன் பீயிங் மேல நெருப்பு வரப்ப தண்ணீர் தான் மிகச்சிறந்த மருந்து. அந்த தண்ணீரை நம்ம என்ன காப்ப அடுத்தவங்களை காப்பாற்ற போறப்ப தண்ணீரை யார் மேல பயன்படுத்திக்கணும்? ஃபர்ஸ்ட் நம்ம மேல பயன்படுத்திக்கணும். ஓகேங்களா? ஸோ எல்லாரும் கை தட்டிடலாமா? உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நான் சொல்லி கொடுத்துட்டேன் நான். ரைட்.
இப்போ பாருங்க சார், எனக்கு நெருப்பு வந்துருச்சு, காப்பாத்துங்க சார், காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. ஆ, முதல்ல அவர் மேல தண்ணி ஊத்திட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். இப்ப தண்ணீர் இல்லாத சமயங்கள்ல நீங்க என்ன பயன்படுத்தலாம்னா காட்டன் சம்பந்தப்பட்ட துணி சார். என்ன துணி? காட்டன் சம்பந்தப்பட்ட ஒரு துணி இருக்குன்னா ஒரு போர்வை மாதிரி என் தலையிலேருந்து மேலே போட்டு சார் என்ன பண்ணலாம்னா மெதுவாக என்னை ஒரு உத கொடுக்கலாம். உத கொடுத்து தரையில கீழே படுக்க வச்சு தரையில உருட்டலாம். என்ன போர்வைங்க சார்? காட்டன் போர்வையா இருந்தா ரொம்ப நல்லது. அது பட்டு துணி போடக்கூடாது, சால்வை போட்டீங்களா அது போடக்கூடாது, கம்பளி யூஸ் பண்ணக்கூடாது, சாக்கு பயன்படுத்த கூடாது. புரியுதுங்களா? அவ்வளவுதான். மிகச்சிறந்த மருந்து என்ன? ஒரு ஆளுக்கு நெருப்பு வரப்ப தண்ணி. தண்ணி எப்போ பயன்படுத்தணும்னா பக்கத்துல உடனே அருகாமையில் இருந்துச்சுன்னா எவ்வளவு குயிக்கா பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்தலாம். எவ்வளவு தண்ணீர் ஊத்தலாம்? எவ்வளவு தண்ணி வேணா ஊத்தலாம், தப்பே கிடையாது. நெருப்பு அணையிற வரைக்கும் தண்ணி தலையிலேருந்து ஊத்திக்கிட்டே இருக்கணும். இதுதான் முதல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எய்ட் சார். ஒரு ஆளுக்கு நெருப்பு வரப்ப தண்ணி தான் மிகச்சிறந்த மருந்து. நன்றி சார், உட்காருங்க sir. Thank you very much. Right. So அந்த தண்ணியை ஃபர்ஸ்ட் காப்பாற்ற போறப்ப நம்ம மேல பயன்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் அடுத்த ஆள் மேல தண்ணீரை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ தண்ணீரே இல்லாத சமயங்கள்ல நான் மாத்திரம்தான் இருக்கேன், என்னோட உடம்புல ட்ரெஸ்ல நெருப்பு பிடிச்சிருச்சுன்னா என்னைய காப்பாத்துறதுக்கு ஒரு வா-, வாசகம் இருக்கு. அதுக்கு பேரு ஸ்டாப் டிராப் ரூல்னு சொல்லுவாங்க சார். தமிழ்ல சொன்னா நில் விழு உருளு. சொல்லுங்க, கொஞ்சம் எந்திரிச்சுக்க முடியுமா சார்? ப்ளீஸ் சார், கொஞ்சம் ப்ளீஸ் ஸ்டாண்ட் அப் எனக்காக. Right sir, okay. First சொல்லுங்க சார், நில், ஸ்டாப். நான் ஓ-, நெருப்பு நடந்து வந்துருச்சு, நடந்துட்டு இருக்கேன்னா ஓடாம நிக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டாப். ரெண்டாவது டிராப், கீழே விழணும். அந்த இடத்துல ஸ்க்ரூ டிரைவரோ கட்டிங் பிளேடோ எந்த பொருளும் இல்லாம பாத்துக்கணும். ஏன்னா கத்தி கித்தி வந்து அதுல விழுந்துடக்கூடாது நீங்க. ஸோ ரெண்டாவது என்னங்க சார்? விழு. அப்புறம் தரையில உருண்டு உட்காருங்க சார். மூணாவது வாசகம் வந்து தரையில உருண்டா நெருப்பு அதுவாவே அணைஞ்சிரும். இது எப்ப பண்ணணும்? யாரும் இல்லாத நேரத்துல. இப்ப நம்ம வீட்டுல குழந்தைகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இதை சொல்லித்தரலாம். எப்படின்னா அவங்க ஸ்கூல் போற நேரத்துல, அஹ், நெருப்பு வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் முகத்தை மூடணும். கையை வச்சு முகத்தை மூடணும். மூடிட்டு நில், விழு, உருளு. சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நிக்கணும், கீழே விழணும், அப்புறம் தரையில உருளணும். உருண்டிருந்தா கும்பகோணத்துல நூத்தி ஆறு உயிர் போயிருக்காது. இந்த விஷயம் நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா. ஸோ நீங்க உங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சொல்லணும். சிபிஎஸ்சி ஸ்கூலோ கவர்மெண்ட் ஸ்கூலோ எது வேணா படிக்கட்டும், இது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு ஆள் மேல நெருப்பு வரப்ப நெருப்பு அணைக்கிறதுக்கு மிகச்சிறந்த மருந்து என்னது? தண்ணி. தண்ணி இல்லாத நேரத்துல என்ன பண்ணணும்? நில், விழு, உருள். சத்தமா சொல்லுங்க சார். நில், விழு, உருள். Stop, drop, roll. நான் ஒரு, அஹ், கல்யாண் சார்ட்ட சொல்லி உங்களுக்கு அந்த கைடு கொடுக்க சொல்றேன். நான். நான், நான் பேசுறது எல்லாமே உங்களுக்கு வாசகமா அந்த புக்கில் கொடுக்க சொல்றேன். நான் சின்ன புக்கை ஒரு ஏற்பாடு பண்ணி தருவார். ஸோ இதுதான் நம்ம செய்யணும். ஸோ இது உங்க தேவை கருதி நீங்க செய்யலாம். நில், விழு, உருள். சொல்லுங்க சார். விழு, உருள். அதே மாதிரி ஒரு சின்னதா ஒரு எலக்ட்ரிக்கல் நீங்க வேலை செய்யற இடத்துல ஒரு எலக்ட்ரிகூஷன் சொல்றோம். ஒரு எமர்ஜென்சி, நம்ம ரியல் எமர்ஜென்சி, ஏதோ தெரியாம ஒரு வயர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு மின்சாரம் உடம்புல பாயுதுன்னா எவ்வளவு நேரம் வரைக்கும் நமக்கு ஆபத்து இல்லை சார்? ஒரு ஹியூமன் பீயிங்னால எவ்வளவு நேரம் உடம்புல மின்சாரத்தை தாங்க முடியும்?
எவ்வளவு நேரம் இருந்தா நல்லது நினைக்கிறீங்க? இப்போ உங்களுக்கு அனுபவம் இருக்கும், அதனால கொஞ்சம் உங்களுக்கு மறந்து தான் இருக்கும். எங்களை மாதிரி அனுபவம் இல்லாத ஆளுக்கு உடனே ஷாக் தெரிஞ்சிடும். உங்களுக்கு ஆல்ரெடி வேலையோட தொடர்பு இருக்கனால, உங்களுக்கு அனுபவம் இருக்கனால கொஞ்சம் ஃப்ரீக்குவன்சி கம்மியாக தான் ஆகும். ஓகேங்களா? இப்போ ஒரு மின்சாரம் பாதிக்கப்பட்டவங்களை நம்ம ரொம்ப குயிக்காக காப்பாற்றலைன்னா என்ன பிரச்சனை ஏற்படும் உங்களுக்கு? என்ன ப்ராப்ளம் ஏற்படும்? ஃபர்ஸ்ட் என்ன ப்ராப்ளம் ஏற்படும்? நம்ம இருக்கக்கூடிய மூளையில அதுக்கப்புறம் சார் முதல் ப்ராப்ளம் எதுக்கு வரும்னு நினைக்கிறீங்க? நம்ம உடம்புல கையில தூக்குறீங்க இல்லையா? கை தூக்குங்க. கையை தூக்குறதுக்கு யார் சொல்றா உங்களுக்கு? நான் சொல்றேன். ஆனா உங்களுக்கு செய்ய சொல்றது உங்களோட நர்வ்ஸ், ரத்தம் தானே. அந்த ரத்தம் போடக்கூடிய வழிகள் சார் சரியா சொன்னாங்க. அவருக்கு ஒரு கிளாப் கொடுத்துடலாமா? அந்த ரத்தம் போகக்கூடிய வழிகள் என்னன்னு பார்த்தோன்னா வெடிக்க ஆரம்பிச்சிடும், உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். உடம்புல ரத்தம் போகாம தான் நமக்கு அடுத்து மூளைக்கெல்லாம் பிரச்சனை வருது. சார் சொன்னது கூட சரிதான். ஸோ அந்த ரத்தத்தை பாதிப்பாம இருக்கிறதுக்கு ஒரு மின்சாரம் தாக்கப்பட்ட ஆளை நம்ம உடனே அந்த இடத்துல இருந்து காப்பாற்றணும். நாங்க பொதுவாக என்ன சொல்றோம்னா இண்டஸ்ட்ரி